பிரிவின் நடுவில் பிறக்கிற பொய்கள் சொல்வதில் எங்கே மெய்யது இருக்கு? அட பிரிவின் நடுவில் பிறக்கிற பொய்கள் சொல்வதில் எங்கே மெய்யது இருக்கு? இதயம் துடிக்குது நிற்பதை மறந்து, இரத்தம் ஓடுது ஓய்வது இன்றி, இருந்தாலும் பாருங்க. அட இதயமது துடிக்குது நிற்பதை மறந்து, இரத்தமது ஓடுது ஓய்வது இன்றி, இருந்தாலும் பாருங்க. நித்திரை கொண்டு ஓய்வதை எடுத்து மெத்த படிச்சதாய் சொல்லும் மூளை, அழியும் உடலதை மெய்யெனச் சொல்வது முறையோ என்று சண்டைக்கு வருகுது. அட அழியும் உடலதை மெய்யெனச் சொல்வது முறையோ என்று சண்டைக்கு வருகுது. நித்திரை கொண்டு ஓய்வதை எடுத்து மெச்ச படிச்சதாய் சொல்லும் மூளை அது. வாதம் செய்து வெற்றியை பெறவே செத்தால் அழிஞ்சிடும் பாரெனச் சொல்லுது. கேட்கும் மனங்கள் ஆமாம் சரியென தலையதை ஆட்டும். அட இதை கேட்கும் மனங்கள் ஆமாம் சரியென தலையதை ஆட்டும். அதிலென்ன தவறை கண்டாய் நீ என சண்டைக்கு வர முன்னர் யோசித்து போட்டு சொல்லுங்க நீங்க. அட அதில் என்ன தவறை கண்டாய் நீ என சண்டைக்கு வர முன்னர் யோசித்து போட்டு சொல்லுங்க நீங்க. மெய்யாயிருப்பது பிரிவதைக் கண்டு மௌனமாய் போனால், அட மெய்யாயிருப்பது பிரிவதைக் கண்டு மௌனமாய் போனால், பொய்கள் சொல்வதே மெய்யாய் தெரியும் சூட்சுமம் மறந்து சொல்லும் பொய்யால் இறுதி வரைக்கும் மெய்யாயிருப்பது இயங்கிய உடலும் பொய்யாய் தெரியும் சான்றதைக் காட்டி வெல்லும் தந்திரம் அறிந்த அறிவும். அட பொய்கள் சொல்வதே மெய்யாய் தெரியும் சூட்சுமம் அறிந்து சொல்லும் பொய்யால் இறுதி வரைக்கும் மெய்யாயிருந்து இயங்கிய உடலும் பொய்யாய் தெரியும் சான்றதை காட்டி வெல்லும் தந்திரம் அறிந்த அறிவும். எத்தனை பொய்கள் நாளும் சொல்லும் எண்ணி பார்த்து வியந்தே போனேன். ஏனென கேட்டால் இதைத்தான் சொல்வேன். இத்தனை நாளும் இதையே நம்பி பொய்யதை மெய்யாய் சொன்ன மனிதர் அந்த காலம் இருந்ததாய் எண்ணி அடிக்கடி இதனை குத்தி காட்டி கதைச்சதை நினைத்து சலித்து கொண்டேன். மெய்யாய் இயங்கும் உடலதைப் பாரு. அட மெய்யாய் இயங்கும் உடலதைப் பாரு, இயக்கச் செய்யும் காற்றதை பிரிந்து ஓய்வதை எடுத்தால் பொய்யாய் போகும் உண்மையின் நேர்மை புரியுதா உனக்கு?
மெய்யாயிருந்தால் இயங்க வேண்டும். அட மெய்யாயிருந்தால் இயங்க வேண்டும். இயக்கமின்றி நின்றே போனால் மெய்யே பொய்யாய் மாறும் உண்மை பொய்யாய்ச் சொல்ல வந்திடும் பாரு. வாழும் வரைக்கும் வாழ வைத்தால் பொய்யது மெய்யாய் தெரியுமா சொல்லு. அட நீ வாழும் வரைக்கும் வாழ வைத்தால் பொய்யது மெய்யாய் தெரியுமா சொல்லு. காயம் என்பது மெய்தான் பாரு, காற்றாயிருப்பதும் மெய்தான் பாரு. அட இந்த காயம் என்பதும் மெய்தான் பாரு, காற்றாயிருப்பதும் மெய்தான் பாரு. காயத்தை விட்டு காற்றது பிரிந்தால், உண்மையை விட்டு மெய்யாய் பிரிந்தால், அட காயத்தை விட்டு காற்றது பிரிவதைப் போல் உண்மையை விட்டு மெய்யது பிரிந்தால் பொய்கள் அங்கே பிறப்பதைப் பாரும். பிரிவின் நடுவில் பிறக்கிற பொய்கள் சொல்வதில் எங்கே மெய்யது இருக்கு? அட இந்த பிரிவின் நடுவதில் பிறக்கின்ற பொய்கள் சொல்வதில் எங்கே மெய்யது இருக்கு?